துண்டு துண்டு
மாப்பிள்ள க்ளோஸ்ரா.
இது தேவையான
அதை
அதை கூட அந்த அழுதான சொல்லிட்டு போறேன். அதை கூட ஒரு சந்தோஷமா சொல்லிட்டு போல அவன் அவன் தான்டா என் மாணவன்.
அதையும் சோகமாவே.
எந்நேரமும் அழுத முகத்தோ. ஏப்பா நீ பொத்துக்கடா போங்கடா. ஏய் அவளை ரெண்டு அறை அடைங்கிறா. பேய் விரட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த முட்டையை கொண்டு போங்கடா.
ஐயோ ஐயோ உட்கார்றானே, மறுபடியும் கெடுக்க போறானே. அம்மா எந்திரிக்க உங்களை செவ்வாய்க்கிழமை.
தம்பி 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 காலை பிடிங்க, காலை பிடிங்க, கையை பிடிங்க.
டாக்டர் சார் ஐயா சுத்தியல் எங்க இருக்கு?
மைக்க தூக்குங்க, மைக்க தூக்குங்க.
தத்து நீர் கொண்டு வாங்க வரேன்.
தம்பி சுத்தியல் அருவா எடுத்து வந்துருக்கா.
ஏலே ஏலே என்னடா சிங்கமுனார் சந்தைக்கு புருவ கட்டி வியாபாரத்தை கொண்டு வர மாதிரி ஏத்திக்கிட்டு இருக்க என்னடா இது?
ஏன் மாப்பிள்ளைக்கு போய் எனக்குமா
ஏ பிடிங்கயா நல்லா.
தூக்குப்பா தூக்குப்பா தூக்குப்பா.
மூணு சுத்து சுத்தி. அடே என்னைய கொலை கேசா வைக்கிறாதீடா போங்கடா.
இல்லையா இல்லையா?
ஆனா இவ்வளவு வேணா வேணாம் சாப்பிடு.
நான் விருந்தாளி வந்தாரு, நான் விருந்தாளி வந்தாரு. நான் எந்த கோலைக்கு எனக்கு எந்த
அதான் காத்தி உன் கயிறு தான் உடம்புல நிறைய.
மாப்பிள்ளை நல்லா கட்டி பிடிடா. டேய் அந்த
ஏல பொம்பளை ஏல போட்டா மாட்டது.
இதுல மாட்டி விடு. இந்த பிரியா இருக்கு. அங்கே ஐயா காமராஜர் இருக்காரு. எங்க போடுங்க போயிட்டு.
சின்ன புள்ள ராஜாத்தி சிலுக்கு நட ஓட்டாளா. சின்ன புள்ள திருச்சிக்கார விஜி புள்ள. ஏ கிரகமா சிப்பிங் புயல் போட்டி அடுத்தபடியாக. அடுத்து வந்து விழா கமிட்டி சார்பாக பாட்டில் நிரப்புதல்.
உங்களுக்கு நாடா வைக்கல.
இது என்னடா பண்ண போறிய
இது என்ன மாட்டை புடிச்சு கட்டினா தான் சரியா வரும். தம்பி
தம்பி? கவட்டுக்குள்ள ஓடி கயிறை போட்டாய்தான் மா சரியாது.
இவன் வேட்டிலேயே சிலையிலே இந்த தீ பிடிக்கும். உரியா உரியா. ஏ ஏ நல்லா புடி, அவ கிறுக்கு முண்டா கையை விட்டாச்சு. வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன். மைக்க தூக்குங்க. நம்ம ரெண்டு பாய் எப்படி
சூப்பர்.
நீ பப்புன்னு போடுற மாதிரியே உனக்கு தோணுமே. தம்பி தம்பி தம்பி, நான் எந்த மைக்கு பிடிச்சிருக்கேன் என்ன பண்ணுறீங்க? தம்பி கொஞ்சம் உட்காருங்க, உங்களுக்கு பேய் பிடிச்சிருப்பேன். ஏய் உண்மையிலேயேடா நான் சிரிச்சது நீ தான்டா. இவன் உண்மையிலே பேய் மாதிரியே இருக்காரப்பா. Hello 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 hello. தாம்பாளத்தை காணாம நாளைக்கு தேடி தீவை கொண்டு போய். என்னங்கண்ணா நீங்க தானே சீட்டு கிட்டு விளையாடுறீங்க, வலிக்கு விழுந்தாங்களே. காற்று வழி போற உன்னை கவலம் படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கிருங்க கொட்ட பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா கிருங்கா கொட்ட பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலம் படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கிருங்கா கோட்டை பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நம்ம கிருங்கா கோட்டை பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள காளையா நாச்சி காளைதானா, வீரமுள்ள காளையாது நாச்சின்னு பேரு வச்சு அத்தி மரப்பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா அத்தி மரப்பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டும் வழி ஊரு உன்னை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கிருங்கா கோட்டை பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா நாச்சிகால பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு.
சல்லிக்கட்டு களத்தில் ஐயா ஆட்சி கால வந்துருச்சுன்னா, சல்லிக்கட்டு களத்தில் ஐயா இருந்தா கோட்டை ஆட்சி கால வந்துச்சுன்னா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற, ஏய் காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறிக்கும் கணக்கி நிக்காத. இருங்கா கோட்டை பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஆட்சி கால பேரு சொன்னா அழுவதுங்கும் பாரு. இருங்கா கோட்டை பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, வீர தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
நாடு செழிக்க வேணும்.